பொதுத்தமிழுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரை நாலு கொஸ்டின் பேப்பர் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் அடுத்த கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா நன்னூல். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர் மு. வரதராசனார். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர் யாருன்னா மு. வரதராசனார். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. காசு, எஃகு, பயிறு. இதில் அனைத்துமே சரிதான். குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து காசு, எஃகு, பயிறு. குறில் எழுத்துக்களை குறிக்கும் அசைச்சொல் கரம். குறில் எழுத்துக்களை குறிக்கும் அசைச்சொல் வந்து கரம். முற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. ஏழு. முற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து ஏழு. குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்கும் அசைச்சொல் காரம். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்கும் அசைச்சொல் எதுனா காரம். குறில் எழுத்து மட்டும் கேட்டாங்கன்னா கரம், குறில் நெடில்னு கேட்டாங்கன்னா காரம். இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களில் எவ்வெழுத்து இறுதியாக இடம்பெறாது? சு, டு, ரு. ராசகோபாலன் என்ற இயற்பெயர் கொண்டவர் சுரதா. ராசகோபாலன் என்று இயற்பெயர் கொண்டவர் யாருன்னா சுரதா. இடைத்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. சால்பு. இடைத்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து சால்பு. குற்றியலுகர சொற்கள் எந்த எழுத்தை தொடர்ந்து வருவது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இவ். குற்றியலுகர சொற்கள் எந்த எழுத்தை தொடர்ந்து வருவது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இவ். உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் சுரதா. உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா சுரதா. துறைமுகம் என்ற நூலின் ஆசிரியர் சுரதா. துறைமுகம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா சுரதா. காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழவம், முளரி. இதில் அனைத்துமே சரிதான். காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் வந்து கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொறை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழவம், முளரி. இதில் அனைத்துமே சரிதான். செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா பாரதியார். நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. கோழிக்குண்டு. நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எதுனா கோழிக்குண்டு. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எதுனா மேட்டுப்பாளையம். இந்தியாவில் காணப்படும் மான் வகைகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. சருகுமான், மிலாமான், வெளிமான். இதில் அனைத்துமே சரிதான். இந்தியாவில் காணப்படும் மான் வகைகள் வந்து சருகுமான், மிலாமான், வெளிமான். இதில் அனைத்துமே சரிதான். வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு ஒன்று. மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அஃது எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்கு சிந்தித்து எழுதப்பட்ட நூல் திருக்குறள். மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அஃது எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்கு சிந்தித்து எழுதப்பட்ட நூல் எதுனா திருக்குறள். பொய்யாமொழி என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று பகுப்புகளை கொண்ட நூல் திருக்குறள். காந்தியடிகள் சிறுவயதில் பார்த்த நாடகம் ஹரிச்சந்திரன் நாடகம். காந்தியடிகள் சிறுவயதில் பார்த்த நாடகம் எதுனா ஹரிச்சந்திரன் நாடகம். கீழ்கண்டவற்றில் எட்டு தொகை நூல்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. புறநானூறு. கீழ்கண்டவற்றில் எட்டு தொகை நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. புறநானூறு. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். இல்ல, ஆப்ஷன் வந்து தப்பா கொடுத்துருக்காங்க. நாமக்கல் கவிஞர். பண்டைய கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குவது புறநானூறு. யாண்டு என்னும் சொல்லின் பொருள் எங்கு? யாண்டு என்னும் சொல்லின் பொருள் வந்து எங்கு? பாஞ்சலை வலம் என்ற பாடலில் ஊர்வலத்தின் முன்னால் எது அசைந்து வந்தது? வாரணம். வீரபாண்டிய கட்டபொம்மு என்னும் கதைபாடல் நூலினை தொகுத்து வெளியிட்டவர் நா. வானமாமலை. முத்துராமலிங்க தேவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று புகழ்ந்தவர் அண்ணா. முத்துராமலிங்க தேவர் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று புகழ்ந்தவர் யார்னா அண்ணா. வங்கசிங்கம் என்று போற்றப்படுபவர் நேதாஜி. வங்கசிங்கம் என்று போற்றப்படுபவர் யார்னா நேதாஜி. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் திலகர். வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யார்னா திலகர். தமது திரைப்பட பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் உடுமலை நாராயண கவி. தமது திரைப்பட பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் யார்னா உடுமலை நாராயண கவி. முத்துராமலிங்க தேவர் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை கமுதியில் நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். முத்துராமலிங்க தேவர் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை கமுதியில் நடத்திய ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்ற பாடலை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் நான்காயிரம் நாட்கள். முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் எத்தனை நாட்கள்னா நான்காயிரம் நாட்கள். இந்து புத்த சமய மேதை என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் இயற்கை எய்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. முத்துராமலிங்க தேவர் இயற்கை எய்திய ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஆண்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் திலகர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யாருன்னா திலகர். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என்று கூறியவர் திருவள்ளுவர். மெய்யறிவு மெய்யறம் என்ற நூல்களை இயற்றியவர் வ உ சி. மெய்யறிவு மெய்யறம் என்ற நூல்களை இயற்றியவர் யாருன்னா வ உ சி. ராபி சேதுப்பிள்ளையின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் தமிழின்பம். ராபி சேதுப்பிள்ளையின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுனா தமிழின்பம். சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி பின்கே. தமிழ் விருந்து என்ற நூலை எழுதியவர் ராபி சேதுப்பிள்ளை. பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம் என்ற பாடலை இயற்றியவர் சிதம்பரனார். பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம் என்ற பாடலை இயற்றியவர் யாருன்னா சிதம்பரனார். இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது. இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் எதுனா இலக்கணமுடையது. அறம் செய்ய விரும்பு என்பது யாருடைய வாக்குன்னு கேட்டிருக்காங்க. ஔவையார் வாக்கு.
மருவு என்பதற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து எந்தை. முன்பின்னாக தொக்கப்போலிக்கு பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இல்ல பொருந்தாது எதுனா சுடுகாடு. முன்பின்னாக தொக்கப்போலிக்கு பொருந்தாது எதுனா சுடுகாடு. இதுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருந்தாங்கன்னா புறநகர், கால்வாய், கடைக்கண். இடக்கரடக்கல்லுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. கால் கழுவி வந்தான். தகுதி வழக்கில் மங்களம் என்பதற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. திருமுகம், வெள்ளாடு, நன்காடு. இதில் அனைத்துமே சரிதான். தகுதி வழக்கில் மங்களம் என்பதற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. திருமுகம், வெள்ளாடு, நன்காடு. இதில் அனைத்துமே சரிதான். கப்பலோட்டிய தமிழர் என்று அழைக்கப்படுபவர் வ உ சி. சுதேச கப்பல் கம்பெனியின் தலைவராக இருந்தவர் பாண்டித்துரை. சுதேச கப்பல் கம்பெனியின் தலைவராக இருந்தவர் யாருன்னா பாண்டித்துரை. முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டுகள் எவைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. தென்னாட்டு சிங்கம் என்று போற்றப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். இதே வங்க சிங்கம்னு கேட்டாங்கன்னா நேதாஜி, தென்னாட்டு சிங்கம்னு கேட்டாங்கன்னா முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. யாதெனின் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. யாது கூட்டல் எனின். யாதெனின் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. யாது கூட்டல் எனின். திருக்குறளில் இன்பத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து அதிகாரங்கள். திருக்குறளில் இன்பத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை வந்து இருபத்தி ஐந்து. திருக்குறளில் அறத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு அதிகாரங்கள். இன்பத்துப்பால்னா இருபத்தி ஐந்து, அறத்துப்பால்னு கேட்டாங்கன்னா முப்பத்தி எட்டு அதிகாரங்கள். முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழ் நேதாஜி. சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. நெடில் தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பாகு. நெடில் தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பாகு. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பணம் கிடைத்தது. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் எதுனா பணம் கிடைத்தது. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, சேர மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. கூற்று ஒன்று வந்து தவறு. இல்லை சேர மன்னன்னு கொடுத்துருக்காங்க, சோழ மன்னன் தான் வரணும். சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. இதுதான் சரியானது. இதில் சேர மன்னன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று வந்து தவறு. கூற்று இரண்டு, சங்ககால பெண் புலவரான காவற்பெண்டு புறநானூற்றில் ஒரு பாடலை பாடியுள்ளார். கூற்று இரண்டு வந்து சரி. கூற்று ஒன்று தவறு. கூற்று இரண்டு வந்து சரி. ஆப்ஷன் வந்து டி the answer. கூற்று ஒன்று தவறு, கூற்று இரண்டு வந்து சரி. அடுத்ததும் கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, வழக்கானது இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என இரு வகைப்படும். கூற்று ஒன்று வந்து சரி. வழக்கானது இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என இரு வகைப்படும். கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, இயல்பு வழக்கானது இலக்கணமுடையது, இலக்கண போலி என இரு வகைப்படும். கூற்று இரண்டு வந்து தவறு. இயல்பு வழக்கானது இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு மூன்று வகைப்படும். இல்லை இரு வகைன்னு தான் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி இதான் ஆன்சர். கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. அடுத்தது கூற்று. கூற்று ஒன்று, அவுகார குறுக்கம் சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறும். கூற்று ஒன்று வந்து சரி. அவுகார குறுக்கம் சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறும். கூற்று ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, ஐகாரம் சொல்லின் முதல் மற்றும் இறுதியில் மட்டுமே வரும். கூற்று இரண்டு வந்து தவறு. ஐகாரம் சொல்லின் முதல், இடை, இறுதி மூன்று இடத்துலையுமே வரும். இதில் முதல் மற்றும் இறுதி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி the answer. அடுத்தது கூற்று. கூற்று ஒன்று, பாக்கு என்பது மென்தொடர் குற்றியல் உகரத்திற்கு எடுத்துக்காட்டாகும்.
கூற்று ஒன்று வந்து தவறு. பாக்கு என்பது வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு தான் எடுத்துக்காட்டு. இல்லை மென்தொடர்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று வந்து தவறு. கூற்று இரண்டு, அம்பு என்பது வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டாகும். கூற்று இரண்டும் தவறு. அம்பு என்பது மென்தொடர் குற்றியலுகரத்திற்கு தான் எடுத்துக்காட்டு. இதில் அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்றும் தவறு, கூற்று இரண்டும் தவறு. ஆப்ஷன் வந்து பி, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு தவறு. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வாரணம், யானை, பரி, குதிரை, சிங்காரம், அழகு, கமுகு, பாக்கு. வாரணம்னா யானை, பரினா குதிரை, சிங்காரம், அழகு, கமுகு, பாக்கு. ஆப்ஷன் வந்து பி the answer. அடுத்ததும் பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பந்தர், கடைப்போலி, மஞ்சு, முதற்போலி, அஞ்சு, முற்றுப்போலி, அரையர், இடைப்போலி. பந்தர்னா கடைப்போலி, மஞ்சு முதற்போலி, அஞ்சு முற்றுப்போலி, அரையர் இடைப்போலி. ஆப்ஷன் வந்து பி the answer.